எல்லாருக்கும் வணக்கம். நான் நிகழ்ச்சி முடிய வரைக்கும் இருக்கணும் தான். கொஞ்சம் உடம்பு சரியில்லை எனக்கு. ஒரு 8-9 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு மாத்திரை போட்டாங்கன்னு கட்டாயம். அதனால் அவர் தோழர்கிட்ட வந்து டைம் கேட்டு வந்தேன். பாடணும்னு வரல, எனக்கு ஒரு விருது தரம்ட்டாங்க, அதை வாங்கிட்டு போயிடுவோம், இல்லாட்டி வீட்டுக்கு தான் வந்து அவங்க கொடுக்கணும். அதனால தான் சீக்கிரம் என் தோழர்.
தொடர்ந்து 9 ஆண்டுகளாக எங்களுக்கு இந்த மேடையை அழகாக தந்து கொண்டிருக்கிற புதுக்கோட்டை எங்கள் SVS hero அதனுடைய அன்புக்குரிய தலைவர், எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற மரியாதைக்குரிய திரு SVS Jayakumar sir அவர்களை அன்போடு வருக வருக வருகவென வரவேற்கிறோம்.
இருக்கின்ற அத்தனை பெரியவர்களுக்கும் வணக்கம். ஏன்னா ஒருத்தவங்களா பேரெல்லாம் சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது எனக்கு. அதுபோல் என் போன்ற கலைஞர்கள் எல்லா இடத்துலையும் பாடிடலாம். கலைஞர்கள் இருக்கிற இடத்துல பாட கொஞ்சம் பயமாத்தான் இருக்குது. ஏன்னா விடாக்கண்டை துடாக்கண்டெல்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க. அதனால் உங்கள் அனைவருக்கும் பொதுவான வணக்கத்தையும் வாழ்த்தையும் சொல்லி நான் வந்து இப்போ வந்து கண்டா வர சொல்லுங்கள் பாட போகிறது கிடையாது. ஏன்னா 3-4 வருஷம் ஆகிப்போச்சு, அந்த பாட்டு பழசாயிருச்சு. ரொம்ப பழைய பாட்டு பாட போகிறேன் உங்களுக்கு. முதல்ல வந்து சொன்னாங்க, தோழர் வந்து சொன்னாங்க, அருமையாக சொன்னாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் தான் நாங்கள்லாம் வளர்ந்து வந்தவங்க. இன்றைக்கி இந்த அளவில் நிற்கிறோம்னா ஒவ்வொருத்தரும் கட்சியின் சார்பாக நாங்கள் வளர்ந்தவங்க. அதனால் அதில் உள்ள ஒரு அற்புதமான முற்போக்கு பாடலை உங்கள் மத்தியிலே. manitha manitha இதை மாற்ற வேண்டாமா, manitha manitha இதை மாற்ற வேண்டாமா, நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை தீர்க்க வேண்டாமா, manitha manitha இதை மாற்ற வேண்டாமா, manitha manitha இதை மாற்ற வேண்டாமா, நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை தீர்க்க வேண்டாமா, manitha manitha இதை மாற்ற வேண்டாமா.
உப்பு தண்ணி இனிக்கும் என்றால் உனக்கு எங்கே மதி போச்சு? செத்த பின்பு சொர்க்கம் என்றால் இப்பிறவி என்னாச்சு? உப்பு தண்ணி இனிக்கும் என்றால் உனக்கு எங்கே மதி போச்சு? செத்த பின்பு சொர்க்கம் என்றால் இப்பிறவி என்னாச்சு? சொத்து இருக்கிறவே சொல்லுற சொல்லு சரியாச்சு. சொத்து இருக்கிறவன் சொல்லுற சொல்லு சரியாச்சு. சொத்து இருக்கிறவன் சொல்லுற சொல்லு சரியாச்சு. செத்த பின்பு சொர்க்கம் என்றால் இப்பிறவி என்னாச்சு? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை தீர்க்க வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? மாலையில பீச்சு பக்கம் காரில் வார கூட்டம் எல்லாம் கொழுப்பை குறைப்பதற்கு ஓடி ஆடி நடைபெறும். மாலையில காலையில மாலையில காலையில பீச்சு பக்கம் காரில் வார கூட்டம் எல்லாம் கொழுப்பை குறைப்பதற்கு ஓடி ஆடி நடைபெறும். நம்மை போல் மக்கள் எல்லாம் மாடாக உழைச்சாலும், நம்மை போல் மக்கள் எல்லாம் மாடாக உழைச்சாலும், மாலையில பீச்சு பக்கம் காரில் வார கூட்டம் எல்லாம் கொழுப்பை குறைப்பதற்கு ஓடி ஆடி நடைபெறும். நம்மை போல் மக்கள் எல்லாம் மாடாக உழைச்சாலும் ரெண்டு வேளை சோத்துக்கில்ல யாராலே இந்த நிலை? ரெண்டு வேளை சோத்துக்கில்ல யாராலே இந்த நிலை? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை தீர்க்க வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா?
சிறப்பு சிறப்பாக பாடி சிறப்பு சேர்த்த எங்கள் அருமை சகோதரி கிடாக்குழி மாரியம்மாள் அவர்களுக்கு தமிழக நாட்டுப்புற மேடை கலைஞர்கள் சங்கத்தின் சார்பில் நினைவு பரிசினை தந்து பொன்னாடி போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.